வாசிங்க, நூற்றி முப்பத்தெட்டாவது சங்கீதம் வாசிங்க.
உம்மை என் முழு இருதயத்தோடு துதிப்பேன். தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன்.
உமது பரிசுத்த ஆலயத்துக்கு நேராக நான் பணிந்து உமது கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர்.
நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறுஉத்தரவு அருளினீர். என் ஆத்துமாவிலே பெலன்தந்து என்னைத் தைரியப்படுத்தினீர்.
கர்த்தாவே, பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் உமது வாயின் வார்த்தைகளைக் கேட்கும்போது உம்மைத் துதிப்பார்கள்.
கர்த்தரின் மகிமை பெரிதாயிருப்பதினால் அவர்கள் கர்த்தரின் வழிகளைப் பாடுவார்கள்.
கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கிப் பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார்.
நான் துன்பத்தின் நடுவில் கடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலதுகரம் என்னை இரட்சிக்கும்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழவிடாதிருப்பீராக. ஆமென்.
ஓகே, இந்த சங்கீதம் அதாவது இந்த சங்கீதம் அப்படின்னு சொல்றது ஏகோ முதலாவது என்ன சொல்றாரு இந்த சங்கீதத்துல, முதலாவது வசனத்துல, யெகோவா தேவ உம்மை என் முழு இருதயத்தோடு துதிப்பேன். அந்த முழு இருதயத்தோடு துதிக்கிற அந்த விதம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கீழே சொல்லிட்டே வர்றார். முழு இருதயத்தோடு உள்ள ஒரு துதி அது ஆஹ் என்ன சொல்றாரு, முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது எங்க துதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. முழு இருதயத்தோடு
ஆலயத்துக்கு நேராக.
துதிக்கும் போது தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். முழு இருதயத்தோடு யாரு எங்க கீர்த்தனம் பண்ண? தேவர்களுக்கு முன்பாக. தேவர்கள் அப்படின்னு சொல்லும்போது சரியா போனா ஜனங்களுடைய அதிகாரிகள், தேவர்கள் அப்படின்னு சொன்னா ஜனத்தின் அதிகாரிகள். அதிகாரி அதிகாரிகளுக்கு முன்னாடி நான் தேவனை துதிப்பேன். அதான் முழு இருதயம். அதிகாரிய கண்டு பயப்படவோ, அதிகாரங்களை கண்டு நான் ஆஹ் அதிகாரங்களை ஒரு பெரிய காரியமா இன்னைக்கு உலகம் அதிகாரிகளுக்கு முன்னாடி தேவனை துதிக்கிறது அப்படின்னு சொல்றது நடக்கிற ஒரு காரியம் இல்லை. இங்க இந்த தேவர்களுக்கு அப்படின்னு சொன்னாலே ஒண்ணு வேற தெய்வம், விக்கிரகத்துக்கு முன்னாடியும் சரிதான், விக்கிரகமா இருந்தாலும் சரி, அது என்ன அதிகாரமா இருந்தாலும் சரி. அதாவது அதாவது தொண்ணூத்தி ஆறாம் சங்கீதத்துல அஞ்சாவது வசனத்தை வாசித்தோம்னா, சகல ஜனங்களுடைய தேவர்களும் விக்கிரகங்களே, கர்த்தரோ வானங்களை உண்டாக்கினவர் என்று. தேவர்களுக்கு முன்பாக உம்மை துதிப்பேன் அப்படின்னு சொன்னா, அப்போ ச தேவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரு? இங்க இந்த வசனத்தின் பிரகாரம் சகல ஜனங்களே உடைய தேவர்களும் யாரு? விக்கிரகங்களே. இன்னொரு வசனத்துல நூற்றி பதினஞ்சாம் சங்கீதத்துல நாலு ரெண்டு அவர்கள் அந்த விக்கிரகத்தை நிலை நமக்கு தெரியும், அது கண்ணு காதெல்லாம் இருக்காது. அப்போ ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் நாலு அஞ்சு ஆறை பார்த்தோம்னா, நாங்கள் உபத்திரவத்தையும் பரிசுத்தவான்களுக்கு செய்யப்படும் தர்ம ஊழியத்தை பார்க்கிலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் எங்களை மிகவும் வேண்டிக் கொண்டார்கள். மேலும் நாங்கள் நினையா நினைத்தபடி மாத்திரமே கொடாமல் தேவனுடைய சித்தத்தினால முன்பு தங்கள் தங்களுடைய தங்களை தாமே கர்த்தருக்கு பின் கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள். ஆதலால் தீத்து இந்த தர்ம காரியத்தை உங்களிடத்துல தொடங்கின படியே அதை முடிக்க வேண்டும் என்று அவைகளை கேட்டுக்கொண்டோம். அதாவது இந்த கொரிந்தியர்ல உள்ள பாகம் நமக்கு ஒரு பாடம் படிப்பிக்கிறது. நாங்கள் உபத்திரவத்தையும் பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கும் தர்ம ஊழியத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் எங்களை மிகவும் வேண்டிக் கொண்டார்கள். அதாவது தேவர்களுக்கு முன்பாக அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல தேவர்களாய் பவுல் எடுத்து காட்டுகிறது. ஆஹ் கொடுக்கிறவர்கள். பொதுவாக தான் இதுல அர்த்தம் வரும். கொடுக்கிறவர்கள் ஒரு தெய்வத்தன்மை உடையவர்கள். அதுதானே தெய்வத்தன்மை. தேவனே எப்பவும் கொடுக்கிறவர் தானே தவிர வாங்குகிறவர் அல்ல. அப்ப தேவர்களுக்கு முன்பாய் நாங்கள் என்ன செய்கிறோம்? நான் தே உம் ஆண்டவரை முழு இருதயத்தோடு துதிக்கிறோம்னா அதிகாரிகள் அப்படின்னு சொன்னோம். அதாவது தேவர்கள் அப்படின்னு சொன்னா ஜனங்களுக்கு ஜனாதிகாரிகள். ரெண்டாவது என்னது? ஜனங்கள் நினைக்கிற விக்கிரகங்கள். அடுத்தது ஆண்டவருடைய காரியங்களுக்கு கொடுக்கிற ஜனங்கள். ஜனங்கள் கொடுக்கும்போது அவர்கள் தேவர்களைப் போல இருக்கிறார்கள். அதனால தேவர்களுக்கு முன்பாக மூணு தன்மைகள் கொடு, அதிகாரம், என்ன என்னது ஜனங்களுடைய அந்த சிந்தனை, இப்ப வந்து ஜனங்களுடைய தர்மம். இதெல்லாம் தெய்வத்தன்மைக்கு ஈக்குவலாக சொல்லிதான் இங்க என்ன சொல்லியிருக்கு வேதத்துல. நம்ம தேவர்களுக்கு முன்பாக அப்படின்னு சொன்ன உடனே என்ன நினைப்போம்? தேவர்கள் அப்படின்னு சொன்னா வேற தேவர்கள் அப்படின்னு சொன்னா அது விக்கிரகங்களுக்கு முன்னாடியும் தான். அதிகாரத்துக்கு முன்னாடி உலகத்தினுடைய விக்கிரகங்களை நாங்க திரும்பி பார்க்க மாட்டோம். நாங்க அங்கேயும் தேவனுக்கு முன்னாடி தேவனை முழு இருதயத்தோடு என் தேவனை உம்மை துதிப்போம். அதாவது யெகோவாவாகிய தேவனை தவிர வேற எதையும் அல்ல. இப்போ ஒரு மனுஷன் கொடுக்குறாங்கன்னா அவனும் தேவனுடைய ஊழியத்துக்காக கொடுக்குறாங்க. அப்ப தெய்வீக தன்மை உண்டாகுது. கொடுக்கிறது தெய்வம் தானே. அப்ப இந்த அர்த்தங்களை அடிப்பாடு அடி அடிஸ்தானப்படுத்தி தான் வேத அங்க எங்க சங்கீதக்காரர் நினைச்சுறாங்கன்னா தேவர்களுக்கு முன்பாக. இனி அடுத்த வருஷத்தை நீங்க பாத்தீங்கன்னா வேற எங்க போய் துதிப்போம்? ஆலயத்துல துதிப்போம். அதாவது முழு இருதயத்தோடு தேவனை துதிக்க வேண்டிய அந்த நிலை. முழு தேவனை ஒருத்தன் முழு இருதயத்தோடு துதிக்கிறாங்கன்னா எப்ப எல்லாம் தேவர்களுக்கு முன்பாக. அப்ப முழு இருதய துதி எப்ப நமக்குள்ள உருவாகும்? அதிகாரிகளை கண்டு பயப்படுகிறவனுக்கு துதி வராது. விக்கிரகத்தை கண்டு பயப்படுகிறவனுக்கு துதி வராது. கொடுக்காதவனுக்கு துதி வராது. கொடுக்கிறவனுக்கு போய் கொடுக்காதவனுக்கு முன்னாடி போய் யாரு துதிச்சிட்டு இருப்பா?
அப்போ அதிகாரங்களுக்கு முன்னாடியும் விக்கிரகங்களுக்கு முன்னாடியும் கொடுக்கிறவர்களுக்கு முன்னாடியும் துதியானது தேவனுக்கு நேராக ஏறெடுக்கிறது தான் முழு இருதய துதி. இனி அடுத்த துதி எங்க வருது? ஆலயத்துல. இந்த ஆலயம் சொன்னா என்ன? அவருடைய நாமம் அறிக்கையிடுகிற இடம், அதுதான் ஆலயம். ஆலயத்திலையும் நான் என்ன செய்வேன்? ஆஹ் ஆலயத்துக்கு நேராக நான் என்ன செய்வேன்? பணிந்து கொள்வேன். அங்கே முழு இருதயம்தான். ஆலயத்துக்கு அங்க நான் முழு இருதயத்தோட எதனால துதிக்கிறேன்? ஆலயம் சொன்ன உடனே ஆஹ் நம்ம உடனே ஒரு பெரிய கட்டடம் தான் நமக்கு முன்னாடி வரும். அதுதான் நம்ம ஆக்சுவலா படிச்சு வச்சிருக்கிறது. ஆனா ஆலயம்னு சொல்றது அவருடைய நாமம் விளங்கும் இடம், இல்லைன்னா அவருடைய நாமம் ஆஹ் அறிவிக்கப்படும் இடம், அதான் ஆலயம் அப்படின்னு சொன்னா. அப்ப அது எதுவா இருக்கலாம், பெரிய கட்டடம் வேணும்னு ஒண்ணும் இல்லை. அதுதான் அவருடைய நாமத்துல அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற இடம் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய நாமம் அறிவிக்கப்படும் இடம், அவருடைய நாமம் ஆஹ் மகிமைப்படும் இடம், அவருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படக்கூடிய இடம், அவருடைய நாமம் அறிவிக்கப்படும் இடம், அதான் ஆலயம். அங்கே நான் நிச்சயம் முழு இருதயத்தோடு, ஏன் முழு இருதயத்தோடு துதிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அங்க என்ன கிடைக்கும்? கிருபையின் நிமித்தம் கிருபையும் உண்மையும் நிலைத்திருக்கிற இடம். ரெண்டாவது ஆலயம்னு சொன்னா அவருடைய நாமம் விளங்கும் இடம். இனி அந்த ஆலயம் சொன்னா கிருபையும் உண்மையும் நிலைத்திருக்கிற இடம். ஆலயம் சொன்னோன்னு எல்லாரும் ஆலயத்துல தானே. ஆலயம் இல்ல, அங்க கிருபையும் உண்மையும் நிலைத்திருக்கும் இடம்தான் ஆலயம். அப்ப அந்த இடத்துலதான் நான் என்ன செய்வேன்? ஆஹ் இனி அங்க அதிகமாய் வேதம் பிரஸ்தாபப்படுத்தும் இடம் அங்கே எதுவும் இருக்கு ஆலயம். நீ மகிமைப்படுத்துகிறீர். எங்க வசனம் அதிகமாய், வசனம் சொல்லாம சும்மா கமிட்டிக்காரனு கதையும் ஊருக்காரனு கதையும் உலகக்காரனு கதையும் அக்கௌண்ட் வாசிக்கிறதும் இந்த இடம் அல்ல ஆலயம். நம்மளாக புரிஞ்சுக்கணும். ஆலயத்துல போயிட்டு அக்கௌண்ட் வாசிக்கிறது, கமிட்டி வாசிக்கிறது. முதலாவது ஆலயத்துல என்ன இருக்கணும்? தேவனுடைய நாம பிரஸ்தாபம் இருக்கணும். தேவனுடைய நாமக்கு இதனால உண்டாகிற கிருபை உண்மை வாசம் பண்ணணும், வசனம் வெளிப்படணும். இங்க வசனத்துக்கு பதிலாயிட்டு பணம் கொடுக்கிறது, பணம் சேர்க்கிறது, அக்கௌண்ட் வாசிக்கிறது, இத இது ஆலயமோ அது சங்கத்து கட்டடத்துல போய் இருக்கிற, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சங்கத்து கட்டடத்துல போய் உட்காந்து ஒரு சங்கம், அவ்வளவுதான். சங்க கட்டடங்க, சங்கம் வந்து பத்து பேர் கூடி வர கூட்டம். ஆனா ஆலயத்துல அவருடைய நாம பிரஸ்தாபம் மட்டும்தான் இருக்கும். அப்ப அங்க போனாலும் நான் அங்கேயும் என்ன செய்யணும்? நான் முழு இருதயத்தோடு, அதாவது தேவனை மட்டும் என் இருதயம் முழு இருதயத்தோடு எங்கெல்லாம் துதிக்கும்னு சங்கீதக்காரன் சொல்றாரு காலையில. என் இருதயம் தேவனை துதிக்கிறது. அதிகாரிகளை கண்டா அவன் முன்னாடி தேவனை தான் துதிப்பேன், அவனை துதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. விக்கிரகத்தை கண்டா அதுக்கு பயப்பட மாட்டேன், நான் தேவனை தான் துதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது கொடுக்கிறவனை கண்டாலும் கொடுக்கிறதுக்காக தேவனை துதிப்பேன்னு சொல்றாரு. இல்லாம கொடுக்கிறவனை கண்ட உடனே அவனை புகழ மாட்டேன். இன்னைக்கு ஆளுகெல்லாம் என்ன செய்யறோம்? இன்னைக்கு ஊழியக்காரன் எல்லாம் என்ன செய்யறான்? இன்னைக்கு கொடுக்கிறவனை கண்டா ஐயோ அவன் கொடுத்தான், இவன் கொடுத்தான், அங்க கொடுத்தான், அங்க கொடுத்தான், அவனை புகழுவ. அது நீ எக்காரணம் கொண்ட தேவனை முழு இருதயத்தோட நம்பலன்னு அர்த்தம். நீ முழு இருதயமாய் தேவனை துதிக்கிறவன் எப்படி இருப்பான் என்று ஆண்டவர் காலையில சொல்ல, நீ முழு இருதயத்தோட கொடுக்கிறவனை கண்டு துதிக்காத, தேவனை துதி. விக்கிரகத்தை கண்டு பயிராத, தேவனை துதி. அதிகாரியை கண்டு பயிராத, தேவனை துதி. ஆலயத்துல போனா அங்க என்னெல்லாம் இருக்கணும்னு புரிஞ்சிக்க, அது இருந்தா அங்க தேவனை துதி. ஆலயத்துல தேவனை போய் துதிப்பேன். ஏன்னு சொன்னா ஆலயம் சொல்றது என்னது? அவருடைய நாமம் பிரஸ்தாபப்படுகிற இடம், அவருடைய நாமம் அறிவிக்கப்படுகிற இடம், அவருடைய மகிமை வெளிப்படுகிற இடம், அவருடைய கிருபை வெளிப்படுகிற இடம், அவருடைய உண்மை வெளிப்படுகிற இடம், அவருடைய வசனம் பிரஸ்தாபப்படுத்தப்படுகிற இடம். அந்த இடத்துல நான் தேவனை துதிப்பேன். அடுத்தது என்ன சொல்றாருங்கன்னா, இவ்வளவு துதிக்க பிறகுதான் என்ன செய்வாரு? நான் தேவனை நோக்கி கூப்பிட்டு மறுவுத்தர. இப்படிப்பட்டவர்களுக்கு பதில் கிடைக்கும். காலையில ஜெபம் பண்ணினேன், நான் எப்படிப்பட்டவர்களுடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும்னு மூணாவது வசனத்துல சொல்லி இருக்கு. அப்போ நான் என்ன செய்வேன்? நான் கூப்பிட்ட நாளில அப்போ இப்படிப்பட்ட பயம் இல்லாமல், எங்க அதிகார பயம் இல்லாமல், விக்கிரக பயம் இல்லாமல், கொடுக்கவனை கண்டு மிரளாமல், கொடுக்கிறவனை கண்டவன ஐயோ தந்துட்டான்னு சொல்லிட்ட மனுஷனை புகழாமல், எல்லா நெருக்கத்திலையும் கொடுக்கிற ஜனம் தெய்வத்துக்கு சமமானவர்கள் தான். அப்படி இருந்தும் நான் தேவனை தான் துதிப்பேன் எல்லாருக்கும் மத்தியிலே. அடுத்தது ஆலயத்துல போனா ஆலயம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி இருக்கு, அங்கேயும் முழு இருதயத்தோட நேர் நான் துதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகுதான் அந்த துதிகளுக்கு பிறகுதான் நான் கூப்பிடுவேன். ஆண்டவர்கிட்ட கூப்பிட்டு கேட்கும்போது அவர் உடனே எனக்கு உத்தரவு தருவார். என் ஆத்துமாவில பலன் தந்து என்னை என்ன செய்வாரு, தைரியப்படுத்தினீர். அப்படிப்பட்டவங்களுக்கு தேவனை உண்மையாய் துதிக்கிறவர்களுக்கு கிடைக்கிறது பலன், ஆத்தும பலன். அதான் முக்கியம். எப்படி ஆத்தும பலன் கிடைக்கும்? நீ கூப் முதலாவது ஆத்தும பலன் கிடைப்பதற்கு தான் அவர் நீ கூப்பிடுகிற நேரத்தில் பதில் தரும்போது ஆத்தும பலன் கிடைக்கும். அப்ப தேவனை எப்படி துதித்தால், எங்க துதித்தால் எனக்கு ஆத்துமா பலன் அடையும் அப்படின்னா தேவனை துதிக்க வேண்டிய இந்த சிந்தனை தெளிவா இருந்து தேவனை துதிக்கும் போது செபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்கும் பதில் தருவார்கள்ல, அந்த பதில் தான் என் ஆத்துமாவை பலப்படுத்தும். அப்ப ஆத்மாவை பலப்படுத்துகிறேன்னு சொன்னா இன்னொரு வகையில இருதயம் பூரணமாய் பரிபூரணமாய் யார் மேல சார்ந்திருக்கு? தேவன் மேல, யெகோவா மேல, சர்வ வல்லவர் மேல என் இருதயம் சார்ந்திருக்கிறது தான் என்னுடைய பலன். இல்லாம பலன் அப்படின்னு சொன்னா, அப்ப நான் தேவனால் பலம் பலன் அடைகிறேன்னு சொன்னா கேட்க கேட்க ஜெபிக்க ஜெபிக்க பதில் வந்துகிட்டே இருக்குன்ற அர்த்தம். அப்ப யாருக்கு தேவன் ஜெபிக்க ஜெபிக்க பலன் கொடுக்கிறார், பதில் கொடுக்கிறாருன்னு சொன்னா எல்லா தேவர்களுக்கு முன்பாகவும் ஆலயத்துக்குள்ளேயும் அவரை முழு இருதயத்தோடு துதிக்க அறிந்திருக்கிறவர்களுக்கு ஆலயம் சொன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஆலயம் சொல்றது சும்மா ஒரு கட்டடத்தை வச்சுட்டு இது ஆலயம் ஆலயம் சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு போற அறிவு அல்ல. ஆலயம் சொல்ற அவருடைய நாம பிரஸ்தாபம் பட்டுகிற, அவருடைய நாமம் அறிவிக்கப்படுகிற இடம், அவருடைய நாமம் பிரஸ்தாபப்படுகிற இடம், அவருடைய நாமம். இனி அங்க கிருபை தங்கி இருக்கணும், உண்மை இருக்கணும். ஆலயத்துக்குள்ள சும்மா வந்துகிட்டு போறவனா இருக்கக்கூடாது. வேதம் அங்க விளங்க, வேதத்துக்கு பிரதானம் பிரஸ்தா வேத பிரஸ்தாபம் இருக்கும். இல்லாம சும்மா அக்கௌண்ட் வாசிக்க, கணக்கு வாசிக்கிறது, வந்தவன் போனவன் இந்த கணக்கு ஒன்றும் அங்க சொல்லாது. அது ஆலயம் அல்ல, அது கூடங்கள், அது சமூக கூடங்கள், அவ்வளவுதான். நீ சமூக கூடத்துல போய் இருந்துட்டு நான் ஆலயத்துல போய் ஆண்டவரை துதிக்க போறேன் அப்படின்னு சொன்னா சமூக கூடத்துல துதிக்கிற துதி ஒண்ணு அங்க பிரஸ்தாபம் ஆகாது. கொடுக்கிறவனுக்கு பேரே வாசிக்காத. நான் கொடுக்கிறவன் தேவனுக்கு சமமானவனா இருந்தாலும் அவனுக்கு முன்னாடி முழு இருதயத்தோடு என் தேவனை துதிப்பேன். அவனை கொடுக்க வைத்த தெய்வத்தை துதிப்பனை தவிர வறுமையிலிருந்து எடுத்து கொடுக்கிறான் அவன் தேவனுக்கு சமமானவன், இல்லாமையிலிருந்து கொடுக்கிறான் அவன் தேவனுக்கு சமமானவன் என்று சொல்லி திட்டமாய் எனது வேதத்தினுடைய கருத்துக்களை மையப்படுத்தி போகிறது. அதனால இனி அடுத்தது பார்க்கிற என்னது, அப்படிப்பட்ட துதி உனக்கிட்ட இருந்தா மட்டும்தான் நீ ஜெபிக்கிற ஜெபம் ஆண்டவர் உடனே பதிலளிப்பார். அந்த பதில் உனக்கு கிடைச்சா மட்டும்தான் நீ தேவனால் பலன் அடைகிறாய். அந்த தேவ பலன் எப்படி இருக்கும் சொன்னா உன் இருதயத்துல அவருடைய நாமத்தின் பூரணம் இருக்கும். யெகோவாகிய தேவன் பரிபூரணமா உன் இருதயத்துக்குள்ள என்ன செய்கிறது, வாசம் பண்ணுகிற அனுபவத்தை தான் தேவ பலன் சொல்லுகிறது. என் இருதயத்துல தெய்வத்தை காட்டிலும் பணம், தெய்வத்தை காட்டிலும் ஆஸ்தி, தெய்வத்தை காட்டிலும் அதிகாரம், தெய்வத்தை காட்டிலும் தன்னுடைய சுய மகிமை பெருமை, இதெல்லாம் இருதயத்தை இணை நிறைய பேருக்கு நிறைய இருதயத்துல எது நிறைஞ்சிருக்கும்? இணை இல்ல உலக கவலை, இதுதான் இருதயத்துல நிறைஞ்சிருக்கும். இருதயத்துல என்ன இருக்கு உனக்கு? உனக்கு ஏன் பலன் இல்லை அப்படின்னு சொன்னா, ஜீவிதத்துல பலன் இல்லாம போறதுக்கு காரணம் தெய்வம் உன்னுடைய இருதயத்துக்குள்ள இல்லை அப்படின்னு காரணம். அப்ப தேவன் இருதயத்துக்குள்ள இருந்தா கேட்ட உடனே ஆபத்துல கூப்பிட்டாலும் சரி, அனர்த்தத்துல கூப்பிட்டாலும் சரி, தேவையில கூப்பிட்டாலும் சரி, நெருக்கத்துல கூப்பிட்டாலும் சரி, கண்ணீர்ல கூப்பிட்டாலும் சரி, ரிப்ளை இம்மீடியட், உடன் பதில் கிடைக்கும். அது தேவனை துதிக்க, அந்த முழு இருதய துதி அப்படின்னு சொல்லுகிற அந்த நிலைய புரிந்தவனுக்கு, அந்த நிலையில வாழுகிறவனுக்கு பதில் கிடைக்கும். அந்த பதில் எனக்கு வருகிறது எதனால சொன்னா, நான் தேவனால் பலன் அடைந்திருக்கிறதுனால். அதுதான் என்னுடைய பலன். இரு அது என்ன பலன்? அந்த ஆத்துமா தேவனால் பலப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி பலப்பட்டிருக்கு? இப்படிதான் பலப்படும். அந்த பலன் உள்ள ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர்கிட்ட எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்ள முடியும். பலப்பட்டு இருக்கேன், ஆத்மா என்ன என் இருதயத்துல பூரணமா நிறைந்திருக்கிறது தேவன் இயேசு. அதான் அதே எனக்கு do you love the Lord? ஆண்டவரை நேசிக்கிறேன், நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் பணத்தை நேசிங்க, எதை நீ யோசிக்கிறியோ அதை நேசிப்ப, அவ்வளவுதான். உன்னுடைய யோசனை எல்லாம் பணம், உன்னுடைய யோசனை எல்லாம் ஆஸ்தி, உன்னுடைய யோசனை எல்லாம் ஐஸ்வர்யம், உன்னுடைய யோசனை எல்லாம் ஆடம்பரம், உன்னுடைய யோசனை எல்லாம் நீ எதை யோசிக்கிறியோ அதுதான் நேசிக்கிறேன்னு அர்த்தம். நீ எதை நேசிக்கிற? உன் இருதயத்துல என்ன நிறைந்திருக்கிறதோ அதை நேசிக்கிறேன்னு சொல்ற. நீ எதை நேசித்து கொண்டிருக்கிறாய்? தேவனையா? ஆமென். இப்ப என்ன உபவாசம்? ஐயோ கஷ்டம். என்ன கஷ்டம் உனக்கு? ஐயோ எங்களுக்கு உபவாசம் பெரிய பாடு, எனக்கு சுகர் இருக்கு, எனக்கு ப்ரெஷர் இருக்கு, எனக்கு அல்சர் இருக்கு. ஆமா, எல்லாம் இருக்கும். ஏன்னு சொன்னா நீ தேவனை நேசிக்கலையே. தேவனை நேசித்தால் இதெல்லாம் வரவே வராத. சுகர் வராது, அல்சர் வராது, ப்ரெஷர் வராது, அப்பண்டிஸ் வராது, எந்த நோயும் வராது, எரிச்சல் வராது, எந்த வியாதியும் வராது. ஏன்னு சொன்னா என் இருதயம் முழு இருதயத்தோடு தேவனை துதிக்க ஆரம்பிச்சுட்டேன்னு சொன்னா என் ஜீவிதத்துல என் ஆத்மா பலன் அடைந்து விட்டது. அப்ப அந்த பலன், அந்த தைரியம், அந்த அந்த ஊக்கம் எனக்கு என்ன விட்டதுன்னு பாத்தியா? என் வாழ்க்கையை பலப்படுத்துகிற தேவனுடைய அந்த கிருபை.
அதனால தேவனை முழு இருதயத்தோடு துதிக்கிறது யாரு, எப்படிப்பட்டவங்க, என்ன நிலையில இருப்பாங்கன்றத, எங்க என்ன நிலைமையில அப்படின்றத பார்த்தோம். இன்னும் நிறைய இருக்கு, போதும். இந்த பாக்கி ராஜாக்களை கதையெல்லாம் வேண்டாம், இந்த மூணு வசனத்துல நிறுத்தேன். அதனால இந்த மூணு வசனத்துக்குள்ள இருந்தும் காலையில கர்த்தர் நம்மோடு பேசுகிற இந்த காரியங்களை உணர்ந்து ஆண்டவரை என் முழு இருதய துதி வரத்தக்கதாய் உம்மை நேசிக்கணுமே ஆண்டவரை. உம்மை நேசிக்கல அப்படின்னு சொன்னா இருதய நிறைவு எதுன்னு உள்ளதை பாரு, அதுதான் நீ நேசிக்கிற. அதனால தேவனை நேசிக்கிறியாண்டா? ஆமா. என்ன சூழ்நிலைகள், என்ன சூழ்நிலை, உன் இருதயத்துல என்ன நிறைஞ்சிருக்கு? ஆண்டவரை நேசிக்கிற அந்த அந்த ஆண்டவரை நான் நேசிக்கும் போது எனக்கு பசியை நேசிக்க முடியாது, எனக்கு அதை நேசிக்கிறேன் இதை நேசிக்கிறேன், ஆகாரம் எதுவும் நினைவோ அதை தான் நீ நேசிக்கிற. அதனால தேவனை நேசிக்கிறது தேவ நினைவு. அப்போ முழு இருதய துதி உண்டாயிட்டுன்னா நீ தேவனை நேசிக்கிறேன்னு அர்த்தம். அதுக்குள்ள கிருபையை கர்த்தர் தரும்படியா இந்த பகல் கால கூட்டம் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக கொடுத்து செபிப்பேன். கிருபையுள்ள ஆண்டவரே, இந்த இரண்டாவது நாளுடைய உபவாச நேரத்துக்காக நாம நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிற ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரம் வரைக்கும் நீர் நல்லவராய் அடியனுக்கு மூணு நாளும் நீர் பலன் தந்ததுக்காக நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, இந்த மூணு நாலாவது நாளிலேயும் உம்முடைய பிள்ளைகளுக்கு இரண்டாவது நாளிலேயுமாய் ஆண்டவரே நாங்கள் நிலைத்திருந்து உம்முடைய பலன் அடைய வாஞ்சித்திருக்கிற இந்த நேரத்துல கர்த்தாவே, காலையில எங்களை பார்த்து முழு இருதய துதியை குறித்து அது எப்படி இருக்கும்? சங்கீதக்காரன் முழு இருதய துதி என்று சொல்லும்போது அந்த முழு இருதய துதிக்குள்ள என்னெல்லாம் மறைந்திருந்தது என்ற பாடத்தை எங்களுக்கு படிப்பித்தீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அதிகாரங்களுக்கு பயப்படாதது, ஆண்டவரே விக்கிரகங்களுக்கு பயப்படாதது, கொடுக்கிறவனை கண்டு ஆண்டவரை மனுஷ துதிக்கு போகாத அந்த ஆண்டவரை கொடுக்கிறதுனால் ஆண்டவரை பெற்றுக்கொள்வதனால் ஆண்டவரை அவர்களை துதிக்காமல் இருப்பது ஆண்டவரை அப்படிப்பட்ட எல்லா இடத்திலையும் தேவனை துதிக்கிறது, எல்லாத்துக்குமாய் தேவனை துதிக்கிறது, அதிகாரங்களுக்காய் தேவனை துதிக்கிறது, விக்கிரகங்களை தகர்க்கும்படியாய் தேவனை துதிக்கிறது, ஆண்டவரே கொடுக்கிற ஜனத்துக்காய் தேவனை துதிக்கிறது. ஆண்டவரே, அதுதான் தேவர்களைப் போல் அவர்களை பார்க்கிறது. அதிகாரங்களை கண்டு பயப்படாமல் இருப்பது, ராஜாக்களை கண்டு ஆண்டவரை அஞ்சாமல் இருப்பது, ஆண்டவரே தேவ துதி எப்போதும் இருதயத்துல நிறைந்திருக்குமே தவிர ஏதோ ஒரு காரியங்களை கண்டும் பயமோ கலக்கமோ எனக்குள்ளே நிறைந்திருக்காது என்று சங்கீதக்காரன் தெளிவுபடுத்தி படிப்பிக்கிற அந்த பாடங்களை ஆண்டவரை நாங்கள் கற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தந்ததுக்காக நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரை உம்மை நேசிக்கிறவர்களுக்கு ஆண்டவரே ஹல்லேலூயா ஆத்தும பலனை கொடுக்கிறவர் என்பதையும் எங்களுக்கு கற்றுத்தந்தீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் ஆத்தும பலன் அந்த வருஷத்துல ஆண்டவரே சரீரம் எங்களை ஆண்டு போடும். சரீரம் வாழும்போது நாங்கள் பலவீனம் அடைந்து போவோம், சோர்ந்து போவோம், பயருவோம், தவிப்போம். ஆண்டவரே ஆண்டவரே ஆத்துமா ஆளுகை செய்யத்தக்க, ஆத்துமா பலனடையத்தக்க ஆண்டவரே ஜெப ஜீவிதத்தை எங்களில பலப்படுத்தி தாரும். ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கும் போது சத்தியங்களை உணர்ந்து ஜெபிக்க, வேதத்தை உணர்ந்து ஜெபிக்க, உண்மையை புரிந்து ஜெபிக்க, கிருபையை பெற்று ஜெபிக்க தேவன் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் உம்முடைய பாதத்துல எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேங்க. கர்த்தாவே, இந்த பகலை ஆண்டவரே நீர் பலப்படுத்தி தரும்படியாய் ஜெபிக்கிறேன். சரீரத்தை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். மனசை திடப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இருதயத்தை ஆண்டவரே நீர் ஆண்டவரே பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். கிருபையினால் ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பாதத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரை கூட்டிட்டு வருகிற ஒவ்வொரு மக்களுக்குள்ளேயும் ஆண்டவரே நீர் யார் யாரை இந்த கூட்டத்துல பங்கெடுக்க வைக்க வேண்டும் என்று சித்தம் கொண்டீரோ அவர்கள் மட்டும் பங்கெடுக்க கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஒரு எழுப்புதலுக்கு அடையாளமான அனுபவங்களை தரும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உணர்வை தரும்படி ஜெபிக்கிறேன். துதிக்கும் நாவுகளை தரும்படி ஜெபிக்கிறேன். ஆராதிக்கும் ஆண்டவரே ஆசையை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். பலனடையும் கிருபையை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். தடைகளை நீக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆவியானவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், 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 துதிக்கிறேன். ஆண்டவரே உம்மை துதிக்கிறேன், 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 துதிக்கிறேன். கர்த்தாவே இந்த பகலெல்லாம் எங்களை பலப்படுத்தி ஆண்டவரே தைரியப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே சாத்தான் மேல் அதிகாரம் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே வியாதிகள் மேல் ஆண்டவரே நீர் விடுதலை கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே இன்னும் கர்த்தாவே ஆண்டவரே காரியங்களை புரிய முடியாதபடி ஜனங்கள் ஆண்டவரே மந்த புத்தியில இருக்கிறதை நீர் அறிவீர். ஆண்டவரே பதினெட்டு வருஷம் ஆண்டவரே கூட்டம் நடந்தும் ஆண்டவரே இன்னும் புரிதல் இல்லாமல் ஜீவித்து கொண்டிருக்கிற கூட்டமா இருக்கிறது. ஆண்டவரே புரிதலை நீர் ஏற்படுத்தும் ஐயா. ஆண்டவரே மந்த புத்தியை மாற்றும் ஐயா. ஆண்டவரே மனசுகளை தரங்க ஐயா. ஆண்டவரே பதினெட்டு வருஷமாய் நாங்கள் ஆண்டவரை ஆண்டுதோறும் ஒரு வாரம் கர்த்தாவே உம்முடைய பாதத்துல இருக்கிறோமே. ஆண்டவரே எங்களுக்கு பலனை தாருமையா, எங்களை நடத்துமையா. எங்களுக்கு ஆண்டவரே இந்த பத்தொன்பதாவது வருஷமாவது ஒரு எழுப்புதலின் வருஷமாய் மாற்றி தாருமையா. அநேகருடைய ஜீவிதத்துல புரிதல்களை ஏற்படுத்தும்படி ஆய்ச்சிபிக்கிறேன். கிருபைக்குள் எங்களை நடத்தும்படி ஆய்ச்சிபிக்கிற மகிமையான காரியங்கள் எங்களை வெளிப்படுத்தும். இயேசுவின் இன்ப நாமத்துல ஜெபித்து ஒப்பு கொடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.